நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 14/5/2024, அதாவது மே மாதம் 14ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 2:10 மணியாகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரமும் தமிழகத்திற்கு மிக சிறப்புமிக்க ஒரு நாளாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் மழையானது மேலும் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது அப்படியே வடக்கு நோக்கி டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் அடுத்த ஒரு 48 மணி நேரத்திலிருந்து 72 மணி நேரத்திற்குள்ளாக நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சென்னை மாநகருக்கு எப்பொழுது மழை அப்படிங்கிற மாதிரி. சென்னை மாநகருக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இன்றைய காலை நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டாவில் மிக இதமான சூழல்கள் நிலவி வந்தது. இப்பொழுதுதான் கொஞ்சம் சூரியன் எட்டி பார்க்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக காரைக்கால் பகுதியில் இப்போ சூரியன் வந்து எட்டி பார்க்க தொடங்கிவிட்டது. அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் மிக ரம்மியமான சூழல் நிலவி வந்தது. அதில் வந்து மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. சுழற்சியினுடைய தாக்கத்தினால கிழக்கு திசை காற்றினுடைய அந்த வீரியம் சற்று கூடியிருப்பதன் காரணமாக அந்த மழையானது, அதாவது தூறல் மாதிரி தான் பதிவானுச்சு காரைக்காலை பொறுத்த வரைக்கும். சில இடங்களில் நல்ல மழையே வந்து பதிவாக இருக்கக்கூடும். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள், அதன் பிறகு அந்த ஈரப்பதம் இருக்குது இல்லையா, அந்த ஈரப்பதம் வந்து உட்பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த வெப்பசலன மழைக்கு மிக மிக சாதகத்தன்மை மிக்க ஒரு சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்க வல்லதாக இருக்கும். அப்புறம் நேற்றைய தினம் அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்களே, எங்கே அந்த சுழற்சின்னு கேட்டிங்கனாக்கா இப்போ நீங்கள் கீழடுக்கில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்களை அமைப்புகளை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சுழற்சி மாதிரியான ஒரு இது ஒன்று தென்படுது இல்லையா. ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சியானது உருவானது குறிப்பாக கடலோரத்திற்கு மிக நெருக்கத்திலேயே வந்து உருவானுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு நோக்கி சில மணி நேரங்கள் அந்த மழை மேகங்கள் நகர்ந்து வந்தது. குறிப்பாக அந்த தாராபுரம் மற்றும் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலான பதிவான அந்த மழை மேகங்கள் இருக்குது இல்லையா, அது ரொம்பவும் வலுவானது. அதே போல் அந்த மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் பதிவான அந்த மழை மேகங்களும் ரொம்பவும் தீவிரமாக இருந்தது அந்த நேரத்தில் நான் பார்க்கும்பொழுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான காலகட்டத்தில் சுழற்சிகள் வந்து உருவாகுவதும் அது உடனே வலுவிழந்து போவதும் இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி அப்படி போக வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக அடுத்த 48 மணி நேரத்தில் அது கொஞ்சம் தொலைவாவது நகர்ந்து செல்லும் வடக்கு நோக்கி. ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வடகடலோர மாவட்டங்களில் இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலுமே இப்பொழுது இன்றைக்கு காலையில் என்ன மாதிரியான இதமான சூழல்கள் நிலவியதோ அந்த மாதிரியான சூழல்கள் வடகடலோர பகுதிகளில், வடகடலோர மாவட்டங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து தரை பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது தரை மட்டத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றின் திசையை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதுலேயே நமக்கு வந்து தெரியும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் வந்து அந்த சுழற்சி வந்து நகர்றதை வந்து பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ அதை அப்படியே நம்ம வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். அந்த விண்ட் அனிமேஷன்ஸை நமக்கு வந்து ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். அது மட்டும் அல்லாது இப்போ அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளையும் நம்ம இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தையும் இந்த காணொலியில் நம்ம விவாதிக்கலாம். இப்பொழுது நம்ம அப்படியே அந்த விண்ட் அனிமேஷனை ரன் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி உங்களுக்கு காட்டுது அப்படிங்கிறத பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மெல்ல மெல்ல இந்த வானிலை அமைப்புகளில் அந்த சூழல்களில் மாறுதல்கள் ஏற்படுகிறது அல்லவா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா காற்று முறிவு ஏற்படுவதற்கான சூழல்கள் இருக்கிறது என்பதை போல் அது காட்டி வருகிறது. இது வந்து நாளைக்கு நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் 16ஆம் தேதி வாக்கில் நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் தான் இவை. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த காற்று முறிவுங்கிறத உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல அந்த காற்று போன்ற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்திலலாம் பாருங்கள், சென்னை மாநகருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்று ஊடுருவி வருவதை உங்களால் காண இயலும். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் இது வந்து 16ஆம் தேதி அதிகாலை நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் என்பதை போல் மாதிரிகள் காட்டி வருகிறது. ஸோ அந்த நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காற்று அப்படியே வருது, இந்த இடத்துல இருந்து காற்று வந்து வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டமே இப்படி தான். அதாவது தற்காலிகமாக சில பல சுழற்சிகள் வந்து உருவாகும், அதன் பிறகு அது வலுவிழந்து போகும். அதாவது அதை விட வீரியமிக்க ஒரு சுழற்சி இருந்ததுனாக்கா அது வந்து வலுவிழந்துடும். அந்த வீரியமிக்க சுழற்சி வந்து மேலும் வீரியமடையும். இது வந்து இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த வகையில் பார்த்தால் கூட இந்த மே மாதத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, மே மாதத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் சக்தி வாய்ந்த சுழற்சிகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல் 20ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது மென்மேலும் தீவிரமடைந்து ஒரு கட்டத்தில் மேலும் தீவிரமடைகிற பட்சத்தில், அதாவது அது உக்கிரமடைகிற பட்சத்தில் அது ஒரு புயலாக உருவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் இந்த காலகட்டத்தில் உருவாகக்கூடிய அந்த புயல்களால் தமிழகத்திற்கு புயல் பாதிப்புகள் என்பது இருக்காது. மியான்மர் அல்லது வங்கதேசத்தை நோக்கி தான் அது வந்து நகர்ந்து செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆன பொழுதும் இம்முறை அது எப்படி நகர்கிறது என்பதை நம்ம துல்லியமாக கணிக்கணும். அதாவது துல்லியமாக உற்று நோக்கணும். ஏன்னா அது நகரும் பொழுது மேற்கு திசை காற்றையும் அது வந்து இழுக்கும். கிட்டத்தட்ட நம்ம வந்து மான்சூனுக்கும் நெருங்கிட்டோம் இல்லையா? அதாவது அந்தமான் நிக்கோபாரில் மான்சூன் வந்து தொடங்க போகுது. ஸோ அதனால தான் அந்த சுழற்சி வந்து தீவிரமடையுது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வைத்துக்கொள்வோம். அந்த கடல் பகுதிகள் மிக இதமான சூழல்கள் கொண்ட கடல் பகுதிகளாக மாறப்போகிறது. அதாவது அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து சாதகமான சூழல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். பட் அது வந்து எவ்வாறு நகர்ந்து செல்கிறதுங்கிறத பட்சத்தில், அதாவது இப்போ ஒருவேளை அது வந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது இப்படியே நகர்ந்து மியான்மரை நோக்கி செல்கிறது என்கிற பட்சத்தில் தமிழகத்து மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கேரள மாநிலத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கு ஏதுவான சூழல்கள் உருவாகும். அதே சமயம் கொஞ்சம் நெருக்கத்தில் உருவாகுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம்.
அதன் பிறகு அது விலகி செல்லுது. அது எப்படி விலகி செல்லுதுங்கிறது ரொம்ப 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 வந்து உற்று நோக்கணும். பட் அது விலகி சென்றது அப்படிங்கும்போது கடலோர பகுதிகளில் வெப்பநிலை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் அதை கூட பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரித்திருப்பதன் காரணமாக நம்மளால் ஓரளவுக்கு சகித்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக தான் அது வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. உட்பகுதிகளில் சிறப்பான மழை வந்து பதிவாகலாம். ஒருவேளை புயல் உருவானுச்சுனாக்கா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல இப்போ இந்த மாதிரியான விண்ட் பேட்டர்னே இருக்காது. ஸோ அந்த காற்றின் வேகமே வந்து அதிகரிக்க தொடங்கிடும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஒரு சர்க்குலேஷன் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் அல்லது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு அது மியான்மரை நோக்கி நகர்ந்து செல்கிற பட்சத்தில் இந்த காற்றின் வேகமே பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். அதனுடைய அந்த டிஃப்ரென்ஸை நம்மளால் வந்து உணர முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, தென்மேற்கு பருவமழை இயல்புக்கு முன்னதாக தொடங்குவதற்கான சூழல்களை உருவாகலாம்ங்கிற மாதிரி. ஸோ இந்த சுழற்சி, அதாவது ஒருவேளை வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகி அது விலகி செல்கிற பட்சத்தில் மேற்கு திசை காற்றினுடைய வீரியத்தை அது புஷ் பண்ணிட்டு தான் போகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய வீரியமும் அதிகரிக்கும். சரி, இதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த சூழல்கள், அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதனால் நிச்சயமாக தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இப்பொழுது இன்றைய அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விஷயங்களை நம்ம பார்க்க தொடங்கலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிகழ்நேரத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நான் பதிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ அதன்படி பார்த்தோம்னாக்கா தற்பொழுது சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. ஆசனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது பலத்த சூறை காற்றுடனான கனத்த மழை பதிவாகி வர வேண்டும். குறிப்பாக ஆசனூர் சத்தியமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் சேலம் மற்றும் கலங்கினி இடைப்பட்டிருக்கக்கூடிய ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. இவை தவிர்த்து வாழப்பாடி அருகில் வாழப்பாடி ஏத்தாப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதியான மணச்சநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகள், துறையூர் மணச்சநல்லூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த கொள்ளிடம் ஆறு இருக்குது இல்லையா, அதாவது திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த கொள்ளிடம் ஆற்று பகுதிகளில் கூட திருச்சிராப்பள்ளிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான துவரங்குறிச்சி மற்றும் மணப்பாறை துவரங்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருக்கிறது. பாலக்குறிச்சி, அதே போல் மீனவேலி, அகரப்பட்டி இங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நத்தம் சுற்றுவட்டார பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, துவரங்குறிச்சி நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் நத்தம், வலசை, புதூர், கோயில்பட்டி. இந்த கோயில்பட்டி வந்து நத்தத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கோயில்பட்டி ஒரு சிறிய பகுதி அது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அலங்காநல்லூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கடவூர் மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை திருபுவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் செய்தூர் மாதிரியான பகுதிகளில், சோலைச்சேரி மாதிரியான பகுதிகளில், தேவதானம் அருகில் கூட மிக வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விருதுநகர் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் நம்முடைய சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், அறந்தாங்கி அரிமுழம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதி இது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட ராமநாதபுரம் பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ராமநாதபுரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்க்கும்பொழுது வட மாவட்டங்களில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருவேந்திபுரம் அருகில், வந்தவாசி அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதி செய்ய இயல்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் பரவலாக தான் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. வட உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி இருக்கிறது, உட்பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி இருக்கிறது. அதே போல் நம்ம மேற்கு மாவட்டங்களில் இப்போ தான் உக்கிரமடைய தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த மழை மேகங்கள் மென்மேலும் நகரும் பொழுது நமக்கு மேற்கு மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். அப்புறம் வடகடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்பு தொடர்பாக நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அதுதான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. லேசான மழை இந்த காலை நேரத்தில் பதிவாகுது அங்கும் இங்குமாக. ஒரு சில இடங்களில் நல்ல வலுவான மழையும் வந்து சில நிமிடங்கள் பதிவாகிறதையும் நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள இயலுகிறது. அதிகாலை நேரத்தில் கூட கோடியக்கரை பகுதியில் நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி அங்கு வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு தெரிவித்திருந்தார். இவை போக அடுத்த 24 மணி நேரத்தில் இப்போ காலையில் தூத்துக்குடியில் கூட மழை வந்து பதிவாக இருக்குது இல்லையா, தூத்துக்குடி நகர பகுதிகளில். அதுவும் சிறப்புமிக்க ஒரு விஷயம்தான். சரி, நம்ம கடகடன்னு அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை பார்த்துடலாம். ஸோ அடுத்த 24 மணி நேரத்திலும் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் பெங்களூரை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் கூட வேலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஆம்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் ஜோலார்பேட்டை, குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஆங்காங்கே மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. குப்பம் மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓசூர் மற்றும் பெங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்தை இதை போன்ற காலகட்டத்தில் நம்மால் தவிர்த்து விடவே இயலாது. ஆகையினால் சேலம் மாவட்ட பகுதிகளில் ஆல்ரெடி வாழப்பாடியார்களெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அந்த மழை மேகங்கள் மேலும் மேற்கு நோக்கி நகர்கிற பட்சத்தில் சேலம் மாநகரிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. குறிப்பாக சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், குடியூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆசனூரில் ஆல்ரெடி மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ தாளவாடியிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சேலம் நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேனால் தென் மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தை பொறுத்த வரையில். இப்போ சிவகங்கை மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகுது இல்லையா? இப்போ இதிலேயே பார்க்கலாம் நீங்கள் காற்று முறிவு எவ்வாறு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத. ஸோ எல்லா இடங்களிலேயும் காற்று முறிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலேயும் மழை வந்து பதிவாகும்னு நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடியாது. பட் மழைக்கான பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய இடங்களை நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட, திண்டுக்கல் மாநகரில் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வாடிப்பட்டி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் கொடைக்கானல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து நம்ம ராஜபாளையத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், ராஜபாளையம் மற்றும் தென்காசி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், கடையநல்லூரை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், கோவில்பட்டி கயத்தாறு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், நெல்லை கோவில்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ நத்தம் மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், நத்தம் மேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஒரு இடங்களில் மழை பதிவாகலாம். நாமக்கல் மற்றும் கரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாமக்கல் மற்றும் கரூரில் மழை திடீரென பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அரவக்குறிச்சி வெள்ளக்கோயில் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தான் போகுது. ஸோ சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் எதிர்பார்த்த அளவிற்கு மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் பதிவாகும் நண்பா. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது தமிழகத்திற்கு மிக சாதகமாக தான் இருக்க போகிறதே தவிர்த்து பாதகமாக இருக்க போவது கிடையாது. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மீண்டுமே உங்களுக்கு வந்து தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகும். காலை நேரத்தில்னு சொல்லலாம். ஸோ அதிகாலை அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஸோ சென்னை முதல் புதுச்சேரி வரை இடையிலான பகுதிகளிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது நாளைக்கு இருக்கிறது. அதன் பிறகு நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழையானது மேலும் ஓரளவிற்கு வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் அந்த பாசிபிலிட்டி என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். புதுச்சேரி கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது 16ஆம் தேதி வாக்கில் மிக அதிகமாக இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மொத்தத்தில் புலிக்கேட் முதல் கோடியக்கரை வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் 16ஆம் தேதி வாக்கில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கொன்றும் இங்கொன்றுமாக வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 78 மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தபடியாக பொள்ளாச்சி நகரப்பகுதி இது கோயம்புத்தூர் மாவட்டம் 72 மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், வீரபாண்டி தேனி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், பாரூர் நீலகிரி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், தூத்துக்குடி மாநகராட்சி தூத்துக்குடி மாவட்டம் 59 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 50 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 49 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் 48 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி திருப்பூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், எலந்தை குட்டைமேடு ஈரோடு மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மூலனூர் திருப்பூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், அதேபோல் வட்டமலை கரைவோடை நீர்த்தேக்கம் திருப்பூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், அரண்மனைபுதூர் தேனி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், குப்பனம்பட்டி மதுரை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் 28 மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், அணைப்பாளையம் கரூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 26 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாநகராட்சி திண்டுக்கல் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், தாளவாடி ஈரோடு மாவட்டம் 24 மில்லிமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டம் 23 மில்லிமீட்டர், மணம்பூண்டி விழுப்புரம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அதானக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 21 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சுரங்குடி தூத்துக்குடி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் 20 மில்லிமீட்டர், திருக்கோயிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கீழரசடி தூத்துக்குடி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பெருங்கலூர் புதுக்கோட்டை மாவட்டம் 19 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ராதாபுரம் நெல்லை மாவட்டம் 18 மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாநகராட்சி திருநெல்வேலி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், அதே போல் சண்முகா நதி தேனி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மோகனூர் நாமக்கல் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அதே போல் இது மஞ்சளாறு அணை தேனி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 15 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை தான் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இதற்கும் கீழே பார்த்தீங்கன்னாக்கா அது லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிகமான இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஈரோடு மாநகராட்சியில் 14 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.